எங்கள் அருமை தோழர் ஈசன் முருகசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக பரவி ஐம்பதாயிரம் பேரை கொண்டு ஒரு மிகப்பெரிய மாநாடு, எழுச்சி மாநாடு, விவசாயிகளுக்கான உரிமையை வேண்டும் என்று சொல்லி நடத்தினார். ஆனால் அந்த மாநாட்டில் கூட சரியாக ஈசன் அவர்களை அடையாளப்படுத்த முடியாமல் இந்த விவசாயிகள் எல்லாம் தவித்துக் கொண்டு வந்தார்கள். இன்றுதான் இவர் நியாயத்திற்காக நிற்பவர், யாரிடமும் கையூட்டு பெறாதவர், எந்த முதலாளியிடமும் எதையும் கேட்டு பெறாதவர் என்பதை நிரூபிக்கும் விதமாக இந்த விவசாயிகளுடைய போராட்டத்திலே நள்ளிரவு கைது செய்யப்பட்டு இன்று சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பதற்காக எங்களை சரியான வகையில் அடையாளப்படுத்திய இந்த காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசிற்கும் முதற்க நன்றியை சொல்லி எனது உரையை தொடங்குகிறேன். சில செய்தியை கட்டாயம் சொல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் சொல்கிறேன். குஞ்சுகளை எடுத்து வளர்ப்பதற்காக நாற்பத்தி ஒன்பது நாள் தரப்படுவதாக கேள்விப்பட்டேன். ஏன்னா நான் வந்து பண்ணையாளர் இல்ல, கோழி வளர்க்கிறேன் இல்ல, நான் ஒரு பெட்ரோல் பங்க் வச்சு நடத்துறேன். நேற்றைய கூட்டத்தில் கூட அறிவிச்சேன், வெறும் நாற்பத்தி ஒன்பது நாட்களில் நீங்கள் கொடுக்கும் குஞ்சுகளை கோழிகளாக்கி வளர்த்து நாங்கள் கொடுக்கிறோம். ஆனால் வளர்க்கும் விவசாயிகள் இன்னும் குஞ்சுகளாகவே கிடக்கிறார்கள். இதுல என்ன தெரியுமா கொடுமை? ஒன்னாம் தேதி தான் வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கோம், அதாவது உற்பத்தி நிறுத்தம். ஒன்னாம் தேதி உற்பத்தி நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கோம், ரெண்டாம் தேதி கோழி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்ங்கிறான். ஏய், ஒன்னாம் தேதி உற்பத்தி நிறுத்தத்தை அறிவிச்சா பழைய கோழி உற்பத்தி ஆகி இருக்கிற கோழி நாற்பத்தி ஏழாவது நாள், நாற்பத்தி எட்டாவது நாள், நாற்பத்தி ஒன்பதாவது நாள் உற்பத்தி ஆகிருக்கிற கோழி நாளைக்கு நாளை கழிச்சு விற்பனைக்கு வந்துகிட்டு தானே இருக்கு. ஒன்னாம் தேதி உற்பத்தி நிறுத்தினா அடுத்த ஐம்பது நாள் கழிச்சு தான் கோழி கிடைக்காது. அன்னைக்கு விலை உயர்வுனா பரவாயில்ல, ஆனா இது எந்த நாயும் கேட்கல, நம்ம ஆர்வம் பாசு கேட்கறதுக்கு ஐயோ ஐயோங்கிற. பல லட்சம் ரூபாயில பண்ணைய வச்சு அதுல நட்டமாகி எங்கனால இந்த இதை ஈடுகட்ட முடியலன்னு சொல்றான். ஆறு பேட்ச் கொடுத்துட்டு இருந்தவன், ஆறு பேட்சா கொடுத்துட்டு இருந்தவன் இன்னைக்கு மூணு பேட்ச் தான் கொடுப்பாங்கிறான். ஆனா எங்களுக்கான பொருளாதார செலவு அதே அளவு தான் ஆகுதுன்னு நம்ம கேட்டோம்னா ஆறு ரூபா ஐம்பது காசு எங்களுக்கு கட்டுப்படி ஆகலைன்னு முதலாளி சொல்றேன். நாங்க இருபது ரூபா கேட்கிறோம், கேட்கறது ஒரு தரப்பு, இருபது ரூபா கொடுக்க முடியாதுன்னு சொல்ற முதலாளிகள் பெருமுதலாளிகள் ஒரு தரப்பு, இது இரண்டு கரையில இருந்து பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அரசு ஒரு தரப்பு. அரசு யாருக்கு ஆதரவு நிக்கணும்? கூலி உயர்வு கேட்டு போராடுற எங்களுக்கு தானே ஆதரவு நிக்கணும். வெக்கம் இல்லாம வெண்மணியில போய் மலர் வளையம் வச்சுட்டு வந்தியா? நாற்பத்தி ரெண்டு விவசாயிகள் கூலி உயர்வு வேணும் கேட்டு போராடி தீ வச்சு எரிச்சு செத்து போன வெண்மணியில் மலர் வளையம் வச்சு கூலி கேட்டது நியாயம் தானேன்னு கேட்ட இந்த கூலிக்கார பயலுங்க எங்க கூலி உயர்வை பத்தி பேச மாட்டேங்கிறீங்களா?
எங்க கூலி உயர்வு பத்தி பேச மாட்டேங்க. போய் பாரு, நூறு கிராம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கி பாரு, நூத்தி எண்பது ரூபா சொல்றேன். நூறு கிராம் நூறு கிராம் வாங்கினா நூத்தி எண்பது ரூபா. இந்த நூத்தி எண்பது ரூபா வரக்கூடிய மதிப்புக்கு தயாரிச்சு கொடுக்கிற நமக்கு ஆறு ரூபா ஐம்பது காசு கொடுக்கிறேன். இன்னொரு பெரிய கொடுமை, இந்த பண்ணையாளர்லாம் தயவு செய்து இனிமே ஒரு கிலோ கோழி உற்பத்தி பண்றதை விட்டுவிட்டு இப்படியா இறங்கி நடந்தீங்கன்னா கிடைக்கிற பாட்டில்களை புரட்டி கொடுத்தீங்கன்னா பத்து ரூபா தர்றான் ஒரு பாட்டில். குடிச்சிட்டு வாந்தி எடுத்து ரோட்ல கிடக்கிறவனுக்கு பக்கத்துல கிடக்கிற பாட்டில் எடுத்து ஒரு பையில வச்சு கொண்டு போனீங்கன்னா பத்து ரூபா தர்றான்டா. ஆனா இந்த நாய உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போன விவசாயிகளுக்கு ஆறு ரூபா ஐம்பது தான் தருவேங்கிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில மூணு பேர் இருக்கான். இந்த மூணு பேர்ல யாருக்கு ஆதரவா யார் நிக்கணுங்கிற ஒரு முக்கோணத்தை போட்டு பாத்தீங்கன்னா தெரியும். அரசு விவசாயிகளுக்கு ஆதரவா நிக்கணும், முதலாளிகளுக்கு ஆதரவா நிக்க கூடாது. ஆனா அரசு முதலாளி ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு விவசாயிகளுக்கு எதிராக நிக்கிறான். நேத்து பேட்டி கொடுத்தவன் யாருன்னு பார்த்தா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய விவசாய அணி செயலாளரா. விடுதலை சிறுத்தைகள் விவசாய அணின்னு ஒண்ணு இருக்கிறது எனக்கு இப்பதான் தெரியும். அதுல செயலாளரா இருக்கிறதுல தப்பு இல்ல. ஆனா நீ எதுக்கு செயலாளர்? ஸ்டாலினுக்கு செயலாளரா? உதயநிதிக்கு செயலாளரா? இன்பநிதிக்கு செயலாளரா? அவங்க பாக்குற வேலைக்கெல்லாம் செயலாளரா நீ? நியாயமான உரிமையை என் விவசாயி கேட்கிறேன். ஆனா விவசாய சங்க தலைவர் சொல்றேன், எங்களுக்கு கூலி உயர்வு வேண்டாம். இன்னொன்னு தெரியுமா, ஈசன் கூலி உயர்வுன்னு கேட்டாரு, உங்களோட களத்தில் நின்னாரு, கைதானாரு, சிறையில கிடக்குறாரு. கூலி உயர்வு வேணான்னு சொன்னவனுக்கு இந்நேரம் கார் வாங்கி கொடுத்திருப்பான், பை நிறைய கை நிறைய காசு கொடுத்திருப்பான். அவன் பண்ணைக்கு மட்டும் இருபது ரூபாய கொட்டி கொடுத்திருப்பேன். ஆறு ரூபா ஐம்பது உங்களுக்கு தர மாட்டேன். விலை உயர்வுனா இந்த இடையில இருந்த லாபம் யாருக்கு சொந்தம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உடனே ஒருத்தன் ஒரு கூட்டத்தை போட்டு நீங்க பச்சை துண்டை ரெண்டா மடிச்சு மஞ்சள் ஒரு பக்கம் தர்ற மாதிரி போட்டிருக்கீங்கல்ல, அவன் ரெண்டு பக்கம் மஞ்சள் தர்ற மாதிரி போட்டு ஒரு பேட்டி, எங்களுக்கு ஆறு ரூபா ஐம்பது போதும், அதுக்கு மேல எங்களுக்கு லாபம் வேணான்னு எந்த விவசாயம் ஏதாவது சொல்லி பார்த்திருக்கீங்களா? ஒருத்தன் அறிவிக்கிறேன். அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன். ஈசன் யார்கிட்டயாவது கைவிட்டு வாங்கிட்டு இந்த போராட்டம் பண்றாருன்னு. அடே எங்களுக்கு காசு பத்தலன்னு போராட்டம் பண்ணிருக்காரு கைவிட்டுங்கிறேன், எங்களுக்கு போதும்னு கேட்கிறவன் கைவிட்டு வாங்காம பேட்டி கொடுக்குறான். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாரானு கடைசியில விசாரிச்சு பார்த்தா முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு நம்ம மூணு பேரும் அழைக்கிறோம். ஒண்ணு பண்ணை உற்பத்தியாளர்கள், கூலிக்கு வேலை செய்யறவங்க, நீங்க முதலாளி இல்ல.
இந்த பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறனால நான் முதலாளி நினைக்கிறேன். நான் வெறும் ஏஜென்சி. ரெண்டு ரூபாய் ஒரு லிட்டரு கொடுக்கிறேன். அந்த ரெண்டு ரூபாய்க்கு கூலி வேலை பார்க்கிறேன். அதே கூலி வேலை பார்க்கக்கூடிய இங்க பண்ணை விவசாயிகள்கிட்ட ஆறு ரூபாய் ஐம்பது காசு எங்களுக்கு பத்தல. வேக்சின் போட வர்ற வேலையாட்கள் அதிக சம்பளம் கேட்கிறேன், ஆள் கிடைக்க மாட்டேங்குது. மின்சார கட்டண உயர்வு, எங்களுக்கு நீ உரிமை மின்சாரமும் கொடுக்க மாட்டேங்கிற. அரிசி விளைவிச்சா விவசாயி, கோதுமை விளைவிச்சா விவசாயி, காய்கறி விளைவிச்சா விவசாயி, திங்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் விளைவிக்கக்கூடியவன் விவசாயி. அப்ப கறிக்கோழிய விவசாயம் பண்ற நாங்க விவசாயி தானடா. போராட்டம் பண்ணியிருக்கோம். கூலி உயர்வு கேட்கக்கூடிய கூலி ஆட்களிடம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இன்னும் போராடி இருக்கனே, ஆனா போராட மறுக்கிறா. விலை இல்லைன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடி இருக்கணும், போராட மறுக்கிறா. எல்லாத்தையும் இந்த பாழா போன விவசாய சங்கமே போராட வேண்டியா இருக்கு. இதுல என்ன பெரிய கொடுமைனா, நான் மாநாட்டிலே சொன்னேன், அருமை தோழர் ரீசெண்டா நான் மாநாட்டிலே சொன்னேன், ஐம்பதாயிரம் பேரை திரட்டி விட்டோம். அக்கா தங்கச்சி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அண்ணா ஐம்பதாயிரம் பேரை திரட்டிட்டோம்னு, இன்னுமே தான் ஆபத்து வர போகுதுன்னு சொன்னேன். அவன் கண்ணை உறுத்திருச்சு. ஒரு ஆள் நடைபயணம் போறேன், இல்ல எந்த கட்சிக்காரரா இருந்தாலும் கோச்சுக்கிறாதீங்க, என்ன சாதிக்காரரா இருந்தாலும் கோச்சுக்கிறாதீங்க, எல்லாம் கூலிக்காரங்கிற ஒரே இடத்துல வந்து நின்னு நான் பேசுவோம். அந்த அடிப்படையில பாருங்க, என்ன கரை வேட்டி கட்டியிருந்தாலும் பின்னாடி போய் நின்னு மறைச்சுக்கிறீங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு நடைபயணம் தொடங்கியிருக்காயா, மது ஒழிப்பு நடைபயணம், போதைப் பொருள் ஒழிப்பு நடைபயணம் சொல்லிவிட்டு எவன் போதை பொருள் விற்கிறானோ அவனே கொண்டாந்து கொடியசைக்க சொல்றான். அந்த ஆள் வந்து நின்னு ஆட்டிட்டு போறான். எதுக்குடா அந்த போராட்டம்னு கேட்டா, இந்த நடை ஒழிப்பு வந்து மதுவை ஒழிக்கிறதுக்கு. அப்ப இது யாருடா, இவன் தானடா மதுவை விற்கிறான் தமிழ்நாட்டுல டாஸ்மாக்ங்கிற பேர்ல கேட்டா, அவனை வச்சு தொடங்கி எப்படி மது ஒழிக்கிறாங்களோ அது மாதிரி இவங்க பச்சை துண்டு ஓட்டுக்கிட்டு விவசாயிகளை காக்குறேன்னு சொல்லி ஊர் ஊரா மாநாடு ஓட்டுக்கிட்டு தர்றாங்க. ஏய், ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் மூவாயிரம் மூவாயிரம் ரூபாய் இப்பவே ஓட்டு கொடுத்தாச்சு. நம்ம ஆளு போட தயாராயிட்டான். ஈசா உங்கள்ட்ட என்ன கேட்டான்? அந்த ஆளு என்னையா கேட்டான்? முப்பதாயிரம் மானியம் கொடுக்கிற, ஒவ்வொரு விவசாயத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்கிற. ஆனா அது முப்பதாயிரம் ரூபாய் மானியமா பொருள் வாங்கி கொடுக்காம முப்பதாயிரம் ரூபாய் நேரடியா எங்கள்கிட்ட குடுறா, நாங்க வாங்கிக்கிறோம்னு. அந்த ஆள் அதை தனியா சொன்ன. அந்த பாதிப்பட்ட மனுஷன் வேற உங்கள்ட்ட என்ன சொன்ன? மம்மட்டி வாங்கி கொடுக்காத, களைக்கொட்டு வாங்கி கொடுக்காத, கருக்கருவா வாங்கி கொடுக்காத, எல்லாத்தையும் நாங்களே வாங்கிக்கிறோம்.